ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆயிடுச்சு நம்ம வீடியோஸ் போட்டு, கிட்டத்தட்ட ஒரு 2 வாரத்துக்கு மேலே ஆகுதுன்னு நினைக்கிறேன். அப்புறம் நிறைய ஃப்ரெண்ட்ஸு கமெண்ட் பண்ணிகிட்டு இருந்தீங்க, என்னாச்சு ஏன் வீடியோ போடலை அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் ஏன் வீடியோ போடலைங்கிறது வீடியோலேயே வந்து நான் ரீசன் வந்து சொல்லியிருக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வீடியோ வந்து பிடிக்கும். இது 2 வாரத்துக்கு மேலே ஆகுது இந்த வீடியோஸ்லாம் வந்து எடுத்து நான் இன்றைக்கி தான் வந்து இதை எடிட் பண்ணி வாய்ஸ் கொடுத்து அப்லோட் பண்ணுறேன். இது மே 10ஆம் தேதி அன்றைக்கி எடுத்த வீடியோ. மே அடுத்த நாள் 11ஆம் தேதி வந்து ஊருக்கு வந்து கிளம்புறோம். திடீர் பிளான் தான். ஒரு குட்டி ட்ரிப்பு வந்து கிளம்பலான்ட்டு வந்து பிளான் பண்ணியிருந்தோம். அது என்றைக்குன்னு வந்து கன்ஃபார்ம் ஆகாமல் இருந்தது. அப்புறம் நேத்தி தான் வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. அதனால தான் இன்றைக்கி வந்து நாளைக்கு ஊருக்கு போகிறதுக்கான வேலைகள் வந்து நான் இன்றைக்கி பார்த்துட்டு இருந்தேன். காலையில் ரொம்ப சிம்பிளாக அவங்களுக்கு மட்டும் ஒரு கலர்னா சாதம் மாதிரி செஞ்சு கொடுத்து அனுப்பிச்சிட்டு கூழும் வந்து பண்ணியிருந்தேன் எங்களுக்கு குடிக்கிறதுக்கு. காலையிலும் மதியத்துக்கு நாங்கள் 3 பேர் மட்டும்தான். ரொம்ப சிம்பிளாக ஏதாவது வந்து சமையல் வந்து பண்ணிக்கலான்ட்டு வந்து இருக்கிறேன். மதிய சமையல் வேலை பார்த்துக்கிட்டு நாளைக்கு ஊருக்கு போகிறதுக்கு பேக் பண்ணுறது எல்லாமே வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். கல்யாணம் ஆகி இந்த 15 வருஷத்தில் ஃபஸ்ட் டைம் வந்து ஃபேமிலியோட ஒரு லாங் ட்ரிப்பு, அதுவும் ஒரு 3 டேஸ் வந்து நாங்கள் போகிறோம். இது வரைக்கும் அந்தமாரி நாங்கள் போனது கிடையாது. பசங்களுக்கு வந்து ஸ்கூல் லீவ் விட்டுருக்காங்க இல்லைங்களா, எங்கேயுமே ரொம்ப கூட்டிகிட்டும் போனது கிடையாது. சரி இந்த தடவை வந்து போகலான்ட்டு தான் வந்து பிளான் பண்ணியிருந்தோம். மெயினாக வெற்றிக்குட்டிக்கு வந்து திருச்செந்தூரில் வந்து முடி கணிக்கை, அதாவது மொட்டை அடிக்கிற வேண்டுதல் வந்து இருந்தது. அதுக்காக தான் வந்து கிளம்புறோம். சரி அவ்வளோ தூரம் வந்து போகிறோம், இன்னொரு ஒரு 2 ஊர் பார்த்துட்டு வரலாமேன்ட்டு தான் வந்து பிளான் பண்ணியிருந்தோம். இந்த ட்ரிப்பு கொஞ்சம் அதிகமாக கோயில் தான் வந்து இருக்கும். என்னாலும் பசங்க வந்து ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணாங்க. ஊருக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி வந்து என்னோடய வேலைகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோலேயும் வந்து நான் லைட்டாக ஷேர் பண்ணியிருக்கேன். பார்த்திங்கன்னா அந்த ஊருக்கு கோயிலுக்கு அதிகமாக போகிறதுனால அகல் அதிகமாக தேவைப்படும்னு சொல்லிட்டு அது காலையில் வந்து தண்ணியில் போட்டு வச்சுருந்தாங்க. அதை தான் இப்போ வந்து கவுத்து வச்சிட்ருந்தேன். அந்த வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து எங்கள் 3 பேருக்கும் வந்து ட்ரெஸ்லாம் வந்து எடுத்து வச்சிட்ருந்தேன். இந்த ட்ரிப்பை முடிச்சுட்டு அப்படியே சென்னைக்கு வர போகிறது இல்லை, அப்படியே வந்து ஊருக்கு போகிறோம். அம்மா வீட்டுக்கு மாமியார் வீட்டுக்கெலாம் போயிட்டு ஒரு 4 நாள் வந்து ஸ்டே பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து சென்னை வருவேன். இதுக்கு முன்னாடி நான் கடைசியாக போட்ட விலாக்லலாம் 2-3 சிஸ்டர் வந்து கேட்டிருந்தீங்க, லீவ் விட்டாச்சு ஏன் ஊருக்கு போகலை அப்படின்னு சொல்லிலாம் வந்து கேட்டிருந்தாங்க. இதுமாரி வெளியூர் போகிற வேலை இருக்குதுன்னு வந்து முன்னாடியே தெரியும். ஆனால் என்றைக்கு டேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணாமல் இருந்தோம். அதனால தான் வந்து சரி ஒரு இந்த ட்ரிப்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா ஊருக்கு போயிட்டு வரலாமே அப்படிங்கிறனால தான் நான் வந்து லீவ் விட்டதுமே வந்து ஊருக்கு கிளம்பலை. ஏன்னா அவங்களுடைய வேலையை பொறுத்தவரை வந்து டக்குன்னு நினச்ச நேரம்லாம் வந்து 2-3 நாள்லாம் வந்து லீவ் எடுக்க முடியாது. தொடர்ந்து ஒரு 3 நாள் வந்து லீவு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்தான். அது தொடர்ந்து 3 நாள் லீவு வரணுங்கிறதுக்காகவே ரொம்ப நாள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அது டக்குன்னு இப்போ கிடச்சதுனால தான் வந்து கிளம்புறோம். நாளைக்கு காலையிலே ஒரு 4 மணி போலலாம் வந்து கிளம்பலான்ட்டு பிளான் பண்ணியிருக்கிறோம். அதுக்கு தான் எல்லாருக்கும் வந்து ட்ரெஸ் வந்து எடுத்து வச்சிட்டு இருந்தேன். சாதனா அப்போ அவங்களுக்கு தேவையான ட்ரெஸ்லாம் வந்து எடுத்து வச்சுட்டாங்க. இருந்தாலும் நான் வந்து ஷர்ட் மட்டும் வந்து எடுத்து அயன் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். இப்போ அந்த வேலையெல்லாம் வந்து இருக்குது. சாதனாவும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தா, அவளுடைய ட்ரெஸ்லாம் வந்து எடுத்து கொடுத்துட்டு இருந்தான்.
மற்றபடி வந்து மடித்து வைக்கிறது அதெல்லாம் பேக் பண்ணுறதெல்லாம் என்னுடைய வேலை தான். அப்படியே வந்து ஊருக்கும் போயிட்டு வரதுனால கொஞ்சம் லக்கேஜ் வந்து அதிகமாக தான், அதாவது ட்ரெஸ்லாம் எடுத்து வைக்கிறதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக தான் இருந்தது. இந்த ட்ரெஸ்லாம் எடுத்து வைக்கும் போது எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்ததுங்க. ஏன்னா இத்தனை வருஷத்தில் அவங்க இது வரைக்கும் என்ன இதுமாரி ரொம்ப லாங் ட்ரிப்லாம் கூட்டிகிட்டு போனதே கிடையாது. இதுதான் வந்து ஃபஸ்ட் டைமு. அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது. எங்கெங்கே போகிறோன்னு வந்து பார்த்திங்கன்னா, நேராக இங்கேருந்து வந்து தென்காசி வந்து போகிறோம். தென்காசிலேருந்து அதுக்கப்புறம் பக்கத்தில் குற்றாலம் போயிட்டு அங்கேருந்து நேராக திருச்செந்தூர் போயிட்டு வேண்டுதெல்லாம் வந்து முடிச்சுட்டு அங்கேருந்து நேராக ஊருக்கு போக வேண்டியதான். ஊருக்கு போகிற வழி வந்து பார்த்திங்கன்னா மதுரை வழியாக தான் போய் ஆகணும். மதுரை வழியாக போகிறதுனால அப்படியே மீனாட்சி அம்மனையும் வந்து பார்த்துட்டு போகலான்னு தான் வந்து பிளான் பண்ணியிருக்கிறோம். இது ஒரு சின்ன ஒரு ஆன்மீக ட்ரிப்புன்னே கூட வந்து சொல்லலாம். இருந்தாலும் நாங்கள் போகிற இடம் எல்லாமே ரொம்ப ரொம்ப இயற்கை சூழல் வாழ்ந்த இடங்க. ரொம்ப அழகாக இருந்தது. பசங்களும் ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. தென்காசிக்கு ஒரு கோயிலுக்கு தான் வந்து போகிறோம். பக்கத்துலேயே வந்து ஒரு 5 கிலோமீட்டர் தான் வந்து குற்றாலம். இங்கே அவங்க தென்காசியில் அவங்களோட ஃப்ரெண்ட் ஒருத்தங்க இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட வந்து விசாரித்தோம் குற்றாலத்தில் இப்போ தண்ணிலாம் இருக்குதான்ட்டு. தண்ணி சுத்தமாக இல்லைன்னு தான் வந்து சொன்னாங்க. அதாவது சும்மா ஒரு 2-3 பேர் நின்று குளிக்கலாமே தவிர நல்லா ஃபோர்ஸாலாம் தண்ணி வரல, தண்ணி இல்லைன்னு தான் சொல்லியிருந்தாங்க. சரி, இருந்தாலும் அவ்வளோ தூரம் போய்ட்டும் குற்றாலம் இருக்கிற இடத்தையாவது பார்த்துட்டு வரலாம், அந்த ஃபால்ஸ் இருக்கிற இடத்தையாவது பார்த்துட்டு வரலான்னு ஒரு ஆசை தான். அதனால தான் குற்றாலமும் வந்து பிளான் பண்ணியிருந்தோம். குற்றாலம் போகிற மாரி தான் இருந்தால் அந்த சீசனில் தான் வந்து போகணும். அதாவது இந்த ஜூலை ஆகஸ்ட்டு அப்புறம் அந்த நவம்பர் டிசம்பர் மழை டைம்லலாம் வந்து போனால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் இப்போ திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2-3 நாளாக மழை பெஞ்சிட்டு இருக்கிறதுனால இப்போ நியூஸில் பார்க்கும்போது தெரியுது, குற்றாலத்தில் வந்து நல்லா வந்து தண்ணி வந்து ஃபோர்ஸாக வருது, குளிக்கிறதுக்கு கூட வந்து தடை வச்சுருக்குறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் காண்டாக தான் ஆச்சு. நாம் போகும்போது கொஞ்சம் கூட தண்ணி இல்லையே, இப்போ தண்ணி நிறையா வருதுன்னு நினைக்கும் போது கொஞ்சம் கஷ்டமாகவும் வந்து இருந்தது. அந்த ட்ரிப்புக்கு போன வீடியோஸ் எல்லாமே சும்மா ரொம்பலாம் வந்து எடுக்கலை, கம்மி கம்மியாக தான் வந்து எடுத்திருந்தேன். அது எடுத்த வீடியோலாம் வந்து அடுத்தடுத்த விலாகில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். எங்களுடைய ட்ரெஸ் எல்லாமே எடுத்து மடித்து வச்சுருக்கிறேன். நான் வந்து பேக்கில் எடுத்து வைக்கணும். அவங்களுடைய ஷர்ட்டில் வந்து அயன் பண்ணுறது இருந்தது. மேக்ஸிமம் அயன்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வீட்டிலே பண்ணிக்கிறது, வெளியில் கொடுக்கறது கிடையாது. இந்தமாரி வெளியூர் கிளம்புற மாதிரி இருந்தோம்னா அந்த டைமுக்கு தான் நாங்கள் வந்து அயன் பண்ணி வச்சுப்போம். அந்த மாதிரி வெளியில் எங்கேயாவது போகிற மாதிரி இருந்தால் மட்டும் அந்த டைமில் அயன் பண்ணி போட்டுட்டு போகிறது. முன்னாடியெல்லாம் அயன் பண்ணி எடுத்து வைக்கிறது பழக்கம் எங்களுக்கு கிடையாது. பெரும்பாலும் அவங்களுடைய ஷர்ட்லாம் நான் தான் வந்து அயன் பண்ணுவேன். அதை அயன் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா திடீர் பிளானுங்கிறதுனால நான் காலையில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 சுடிதார் போய் வந்து தைக்க கொடுத்துட்டு வந்தேன். இப்போ இந்த மெரூனும் இந்த ப்ளூ அந்த க்ரீன் அந்த 2 சுடிதாரும் பாப்பா ஃபங்க்ஷனுக்கு வந்தது. இது வந்து நான் அக்கா கிட்டே போய் தைக்கலான்னு சொல்லிட்டு தான் வந்து எடுத்து வச்சுருந்தேன். இப்போ திடீர் பிளான் கிளம்புறதுனால சரி நல்ல ட்ரெஸ்ஸே இல்லையே அப்படிங்கிறதுனால தான் போய் காலையில் போய் கடையில் ஒரு 2-3 கடை ஏறி இறங்கி கொஞ்சம் அவசரமாக அர்ஜென்ட்டாக தைச்சி கொடுங்கன்னு சொல்லி கொடுத்துட்டு வந்திருக்கிறேன். இல்லைன்னா இதை வந்து பார்த்திங்கன்னா நான் அக்காட்ட தான் தைக்க கொடுக்கலான்ட்டு இருந்தேன். இது இப்போ ரீசெண்டாக ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கின சுடிதார். இது ரெடிமேடு ஃபஸ்ட் டைம் வந்து நான் வேர் பண்ண போகிறேன். இது வரைக்கும் வாங்கிட்டு வந்ததுலேருந்து இது போட்டு கூட பார்க்கல. எல்லாம் எப்படி இருக்குன்னு வந்து கேட்டிருந்தீங்க. நான் கண்டிப்பாக வேர் பண்ணிவிட்டு வந்து நான் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். உண்மையிலே வந்து ரொம்ப நல்லா இருந்தது. பசங்களுக்கு வந்து வெளியூர் போகிறதுக்கான ட்ரெஸ், அப்புறம் அங்கே ஊருக்கு போய் டெய்லி வேர்க்கான ட்ரெஸ்ஸு எல்லாமே தனித்தனியாக வந்து மடித்து வச்சுருந்தேன். இது எல்லாமே வந்து பேக்கில் எடுத்து வச்சுட்டு வந்து காமிக்கிறேன்.
ஊருக்கு கிளம்புற மாரி இருந்தேன்னா இந்த லக்கேஜ் பேக் பண்ணுறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் மொதல் நாள் தான் வந்து செய்கிறது. அடுப்பில் ஒலை வச்சு விட்டுட்டே தான் இந்த வேலையெல்லாம் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். சமையல் பெருசாக எதுவும் வந்து செய்யலை. தயிர் இருந்தது, அதோட விட்டாச்சு. சாதம் வடித்து தயிரோடு வந்து விட்டுட்டு எல்லாமே வந்து தனித்தனி பேக்கில் எடுத்து வச்சுட்டு நாளைக்கு காலையிலே வந்து கிளம்புறோம். காலையில் வேர் பண்ணுறதுக்கான ட்ரெஸ்ஸும் வந்து அந்த பேக் மேலேயே வந்து எடுத்து வச்சுட்டு ஆளுக்கு ஒவ்வொரு பேக்கு தான். வெற்றியோட ட்ரெஸ்ஸெல்லாம் வெற்றியோட பேக்கில், சாதனோட ட்ரெஸ்லாம் அவளோட பேக்கில் கொடுத்துட்டு அவங்க ரெண்டு பேரும் வந்து வச்சுப்பாங்க. என்னுடைய ட்ரெஸ் எல்லாம் இந்த பேக்கில் வந்து வச்சுருக்கிறேன். சாதனா அப்பா அது மட்டும் வந்து பார்த்திங்கன்னா எடுத்து வச்சுருக்கிறேன். நாம் எடுத்து வச்சாலும் அவங்களுக்கு செட் ஆகாது, அவங்க வந்து தனியாக பேக்கில் எடுத்து வச்சுப்பாங்க. மற்றபடி வந்து அக்சசரிஸ்லாம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வெளியில் போய் வந்து ரூம் எடுத்து தங்குறதுனால பார்த்திங்கன்னா தேவைப்படும் இந்த பேஸ்ட்டு ஷாம்புலாம் தேவைப்படும்ட்டு அதெல்லாம் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் சின்ன சின்ன அக்சசரிஸ் மட்டும் தான் எடுத்து வச்சுருக்கிறேன். வேறு எதுவும் வந்து பெருசாக எடுத்து வைக்கல. இந்த வேலையெல்லாம் அப்படியே பொறுமையாக ரிலாக்ஸாக தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மதியம் கொஞ்சம் நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் ஈவினிங் போல் வந்து கோயிலுக்கு வந்து போயிருந்தோம். இது வந்து சனிக்கிழமை அன்றைக்கி எடுத்தது. அன்றைக்கி வந்து சனி பிரதோஷம் வேறு, கோயிலுக்கு வந்து போயிருந்தோம். அடுத்த நாள் எப்போதுமே ஊருக்கு கிளம்புற மாரி இருந்தால் மொதல் நாள் கோயிலுக்கு போயிட்டு வர்றது வழக்கம். சனி பிரதோஷமாக இருக்கிறதுனால அந்த கோயிலுக்கும் வந்திருந்தோம். அன்றைக்கி அவங்க ஆஃபீஸ்லேருந்து கொஞ்சம் லேட்டாக தான் வந்திருந்தாங்க. எல்லா வேலையும் வந்து முடிச்சு வச்சுட்டு எந்த ப்ராப்ளமும் இல்லாத அளவுக்கு அவங்க வந்து முடிச்சு வச்சுட்டு தான் வந்து வந்திருந்தாங்க. லேட்டாக வந்ததுனால கோயிலுக்கு வந்து இந்த அபிஷேகம் எதுவுமே வந்து பார்க்கறதுக்கு முடியல. தீபாரத்தனைலாம் முடிஞ்சிருச்சு. நாங்கள் வந்து சும்மா சாமியை பார்த்துட்டு பிரசாதம் வாங்கி சாப்பிட்டுட்டு வந்தோம். வந்துட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்ததுமே வந்து பெருசாக வந்து டிஃபன் செய்கிற வேலையும் இல்லை. ஏன்னா அங்கே கோயிலே வந்து சாப்பாடு நிறைய கொடுத்துருந்ததுனால அதை சாப்பிட்டதே எங்களுக்கு போதும் போல தான் இருந்தது. டிஃபன் செஞ்சு சாப்பிடணுன்னு வந்து தோணலை. வீட்டுக்கு வந்ததுமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ரெகுலர் ரொட்டீன் தான், கிச்சன் க்ளீனிங் தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். எப்போதுமே நான் வந்து ஊருக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி வந்து கிச்சன் ஓரளவு எல்லாமே கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுட்டு தான் போவேன். ஏன்னா வந்து நான் ட்ரிப்புக்கு போய்ட்டு நேரா சென்னைக்கு வர போகிறதில்ல, ஊரெல்லாம் போய் தங்கிட்டு தான் வருவேன். அது வரைக்கும் வந்து சாதனாப்பா அவங்க வந்து சமையல் செஞ்சு தான் வந்து சாப்பிடுவாங்க. கிச்சன் ஒரு வழி பண்ணி தான் வைப்பாங்க. சரி போகும்போது கொஞ்சமாவது க்ளீனாக வச்சுட்டு போகுமே அப்படிங்கிறனால இந்த வேலையை வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். கவுண்டர் டாப் எல்லாமே ஃபுல்லாக வந்து நல்லா தேய்ச்சி கழுவி விட்டேன். கேஸ் அடுப்புலேருந்தும் சிங்க் எல்லாமே நல்லா தேய்ச்சி கழுவி விட்டுட்டேன். இப்போ வந்து நல்லா க்ளீனாக வச்சுட்டு போகிறேன். ஆனால் ஊருக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் முடிஞ்சால் வீடியோ எடுத்தால் வந்து நான் ஷேர் பண்ணுறேன் எப்படி வச்சுருக்காங்கங்கிறது. அப்படியே ஆப்போசிட்டாக தாங்க வந்து இருக்கும். அவங்களையும் ஒன்றும் குறை சொல்ல முடியாது. சமைச்சு செஞ்சு சாப்பிட்றதே பெரிய விஷயந்தான். அது சமையலையும் செஞ்சுக்கிட்டு வேலைக்கும் போயிட்டு வந்து செய்கிறதே பெரிய விஷயந்தான். இப்போல்லாம் நான் ரொம்ப பெருசாக அதை எடுத்துக்கிறது கிடையாது. நம்மளுக்கு வீட்டுக்கு வந்தது பெருசாக என்ன வேலை இருக்க போது, ரெஸ்ட்டு தான் எடுக்க போகிறோம். இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு ரெஸ்ட் எடுத்துக்கலான்ட்டு நானே மனசை தேத்திக்கிறது. இந்த மணி பிளான்ட்டுக்கு தண்ணி வந்து மாற்றி வச்சுட்டேன். ஊர்லேருந்து ஏன்னா போயிட்டு அவங்க வரத்துக்கு எப்படியும் 4 நாள் ஆகிடும். அவங்க வந்து வந்து ஒரு தடவை வந்து மாற்றி வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து வந்துடுவேன். எப்படியும் கிச்சன் வேலை கம்ப்ளீட்டாக வந்து முடிச்சாச்சு. கையோடவே வந்து பூஜை ஷெல்ஃபை வந்து க்ளீன் பண்ணிட்டேன். இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு மற்றபடி இந்த ஷாஃபை கவர் போடுறது, சின்ன ரூமில் பெட்டை சரி பண்ணுறது, வீடு ஃபுல்லாக பெருக்கி தள்ளுறதுன்னு சொல்லிட்டு இந்த சின்ன சின்ன க்ளீனிங் வேலையை முடிச்சு வச்சுட்டு போனால் தான் நான் ஊருக்கு போயிட்டு ரிட்டன் வீட்டுக்கு வந்தாலும் வந்து டென்ஷன் இல்லாமல் இருக்கலாம். வீடு பார்க்க கொஞ்சம் நீட்டாக இருக்கும். மேக்ஸிமம் ஊருக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி என்னோடய வேலைகள் இப்படி தான் இருக்கும்.
இவ்வளோ நாளாக வந்து நான் வீடியோ போடாததுக்கான ரீசன் வந்து பார்த்திங்கன்னா, ட்ரிப்லாம் முடிச்சுட்டு ஊருக்கு போனதுமே எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை. என்னால் வந்து வீடியோ எடிட் பண்ணி ஷேர் பண்ணுறதுக்கு முடியல. அது இல்லாமல் வீடியோ வந்து எப்போதும் ஊருக்கு போனால் எல்லாமே நிறைய வீடியோஸ் எடுப்பேன். இந்த வாட்டி எடுக்கணும்னு கூட வந்து தோணவும் வந்து இல்லை. கொஞ்சம் உடம்பு முடியாமலே வந்து இருந்தது. அது இல்லாமல் வந்து எந்த அளவுக்கு சந்தோஷமாக இருந்தாலும் அதே அளவுக்கு கொஞ்சம் மன கஷ்டங்கள் வந்து இருந்தது. இது எல்லாம் தான் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு என்னமோ தெரியல, வீடியோ எடுக்கணும்னு தோணலை, அதை எடிட் பண்ணி ஷேர் பண்ணணும்னு வந்து தோணலை. இவ்வளோ நாளாக நான் வீடியோ போடாததுக்கான ரீசன் வந்து இதுதான். அம்மா வீடு, மாமியார் வீடு, அக்கா வீடு எல்லாம் ஊருக்கெலாம் போயிட்டு இங்கே சென்னைக்கு வந்துட்டு இனிமேல் வந்து தொடர்ந்து வீடியோ போடுறதுக்கு வந்து ட்ரை பண்ணுறேன். நைட்டு எல்லா வேலையும் வந்து முடிச்சுட்டு மேலே வந்து துணியும் காய வச்சுருந்தேன். ஊருக்கு கிளம்புறதுனால மிஷினில் துணி இருக்கக்கூடாதுன்னு துவச்சி போட்டிருந்தேன். அதை மடித்து வச்சுட்டோம்னா இப்போ அந்த வேலையும் வந்து முடிஞ்சது. இந்த விளாக் இதோட வந்து முடிஞ்சது. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் வந்து பார்க்கலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.